Kakathoppu Balaji இன்று அதிகாலை 5:30 மணி அளவில் காவல்துறையினால் என்கவுண்டர் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு விட்டார். இந்த காக்காதோப்பு பாலாஜி பார்த்தீங்கன்னா வடசென்னையை சார்ந்தவர். விஆர் கார்டன் அந்த பகுதியில் வள்ளுவன் தெரு பக்கத்தில் உள்ள ராமலிங்கத்தோட மகன் தான் இந்த பாலாஜி. 9ஆம் வகுப்பு தான் படிச்சிருந்தார். படிக்கக்குள்ளே இவரோட நெருங்கிய உறவுக்காரர் துரை, அவர் வந்து அந்த ஏரியாவில் ஒரு பெரிய டானாக இருந்தவர் தான். அவருடைய ரவுடிசத்தால் இவர் ஈர்க்கப்பட்டவர். பள்ளிக்கூடத்தில் வந்து டீச்சர் வந்து கேட்கக்குள்ள எல்லோரும் என்னென்ன ஃபீல்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னு ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க. நான் கலெக்டர் ஆக போகிறேன், நான் டாக்டர் ஆக போகிறேன், நான் வக்கீல் ஆக போகிறேன்னு. அப்போ பாலாஜி அவர்கள்ட்ட கேட்டபோது, நான் வந்து ரவுடி ஆகணும், எல்லோரும் எங்கள் துரை மாமா கண்டால் பயப்படுறாங்க, அதுமாரி எனக்கு என்னை கண்டால் எல்லோரும் பயப்படணும், நான் ரவுடி ஆகணுங்கிறது தான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அந்த அந்த லைஃப்பில் சின்ன சின்ன சண்டை, ஸ்டேஷனுக்கு போகிறது வர்றது, இந்த மாதிரியான ஒரு போக்கு போயிட்டுருக்குள்ள யுவராஜ் இன்பராஜ் இவங்க வந்து அந்த ஏரியாவில் ஒரு பெரிய தாதாவுக்கும் மிடிலான ஒரு லெவலில் உள்ள ரவுடிசம் பண்ணிகிட்டு இருந்தவங்களோட நட்பு ஒரு கிடச்சிது. அப்போ யுவராஜ் இன்பராஜ் இவங்க ரெண்டு பேரும் நட்பு கிடச்சி இவங்க அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறார் இவர் பாலாஜி. அப்போது பிரபல ரவுடி தாமுவின் அண்ணன் மூலகுத்தம் புஷ்பா அவங்கிறவரை முதல்ல கொலை பண்ணுறாங்க பிரச்சனையில். அப்போ தான் ஏரியாவே அலறுது. வெறும் பாலாஜியாக இருந்தவர் காக்காதோப்பு பாலாஜியாக உருவெடுக்கிறார். இவருக்கும் யுவராஜ், அந்த முதல்ல சொன்னில யுவராஜ் இன்பராஜ், அந்த யுவராஜுக்கு இவருக்கும் சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுது. அப்போ யுவராஜையும் படுகொலை செய்கிறார். யுவராஜை படுகொலை செய்த பிறகு காக்காதோப்பு பாலாஜி மிகப்பெரிய ரவுடியாக தனியாக உருவெடுக்கிறார். தொடர்ச்சியாக அப்படியே கொலை எல்லாம் ஒன்று ரெண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து சிறையில் வந்து நாகேந்திரன் அவருடைய பழக்கம் ஏற்படுகிறது. நாகேந்திரன் வடசென்னையை சேர்ந்த ஒரு பெரிய டான் தான், இன்றைக்கும் சிறையில் இருக்கார். ஆம்ஸ்ட்ராங் அவர் கொலை வழக்கில் கூட அவரை வழக்கில் விசாரணையில் இருக்கார். அவருடைய பழக்கம் ஏற்படுகிறது. அவரோட பழக்கம் ஏற்பட்டு அவர் சொல்கிற ஒரு சில அசைன்மெண்ட்லாம் இவர் செஞ்சு கொடுக்குறாரு. அடுத்து சிறையில் பார்த்தீங்கன்னா குறை நடராஜன், அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மணல்மேடு சங்கருடைய வலதுகை. மணல்மேடு சங்கர் யாருன்னா டெல்டாவில் பகுதியை சார்ந்தவர், சீர்காழி வல்லப்படுகை பகுதியை சார்ந்தவர். அவர் ஒரு பெரிய டானாக இருந்தவர். 2007 அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இன்னொரு தகவல், வண்டி வாகனம் பிரண்ட போது இவர் விபத்தாக இறந்துட்டதாக சொல்லப்படுது. அந்த மணல்மேடு சங்கருக்காக ஆத்தூர் கண்ணையா, ஆதி ஆகியோர் வந்து கொலை செய்கிறாங்க. இதில் காக்காதோப்பு பாலாஜி முக்கிய பங்கு எடுக்கிறாரு. ஆனால் அந்த கொலையில எல்லாம் பெருசாக இவர் பேசப்படலை. ஏன்னா அது ரொம்ப தூரத்தில் சென்னையில் நடந்தால் தான் ஹார்ட் ஆஃப் சிட்டி ஆக முடியும். வெளியில் நடந்த கொலையை தொட்டு இவர் பெருசாக அதுல ஒன்றும் பேசப்படலை. அதனால இவர் நேராக சென்னைக்கு வந்துடுறாரு.
சென்னைக்கு வந்து லைனாக மர்டர் பண்ணுறாரு. எலிஃபென்ட் கேட்டு தலித் பாலு அப்படிங்கிறோட பிரச்சனை நடக்குது. 2009 தலித் பாலுவின் தம்பி சதீஷை கொலை செய்கிறாரு. 2011 பில்லா சுரேஷ் விஜயகுமார் அப்படிங்கிற ரெண்டு பேரும் டபுள் மர்டர் அடிக்கிறாரு. எப்படின்னா இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா, மயில சிவகுமார்னு ஒரு ரவுடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டைகர் சிவா அவர் பேர். அவருடைய ஆப்போனண்ட் பேர் மயிலை மகேஷ். அவருடைய ஆட்கள் தான், அவங்களுடைய மச்சா முறை தான் அவர் வரும். யார்? பில்லா சுரேஷும் விஜயகுமாரும். அவங்க ரெண்டு பேரையும் மயிலை சிவகுமாருக்காக ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. அதில் டே லைட்டில் பில்லா சுரேஷ் அவர்களே மேலே இருந்த ஆக்ஸ்போர்ட் சீட்டு வீட்டை ஒட்டச்சிக்கிட்டு உள்ளே இறங்கி படுகொலை செய்கிறாங்க. மனைவி கண்முடியே கழுத்தறுத்து வீசுகிறாங்க. அதுக்கடுத்த ஆஃப் அன் ஹவர்லேயே விஜய் என்கின்ற விஜயகுமார் அவரை வந்து பூந்து மர்டர் பண்ணுறாங்க. அப்போது மர்டர் பண்ணிட்டு இவங்க ஒரு 25 பேர் அந்த மர்டரான இடத்துல டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ தான் இவர் ரவுடிஸுகள் மத்தியிலேயே இவர் மேலே ஒரு பெரிய பயம் ஏற்படுது. போலீஸும் இவர் மேலே ஒரு பெரிய கண் வைக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவருக்கு வந்து சிடி மணி அவருடைய பழக்கம் ஏற்படுது. சிடி மணி யாருன்னு உங்களுக்கு தெரியும், தென் சென்னை கலக்கிறவர், கலக்கிட்டு இருக்காரு. அவரோட பழக்கம் இவருக்கு ஏற்படுது. அவர் டபுள் டாக்குமெண்ட் போடுறதுல அவர் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவர். இப்போ அவருக்கும் இவருக்கும் ஒரு கான்ட்ராக்ட் என்ன வச்சுக்கிறாங்கன்னா, வட சென்னையை நீ பார்த்துக்க, தென் சென்னையை நான் பார்த்துக்கிறேன். வட சென்னையில் எந்த பஞ்சாயத்து வந்தாலும் என்கிட்ட கொடுங்க, தென் சென்னையில் வர்ற பஞ்சாயத்தை நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அப்போ தான் இவருக்கு ஒரு செம்மரக்கட்டை லீடு கிடைக்குது. இந்த ரெட் சாண்ட் வந்து மிகப்பெரிய வருமானம். ஒரு காலத்தில் போர்ட் வந்து யார் கையில் இருந்ததுன்னா வெள்ளை ரவி கையில் இருந்தது. வெள்ளை ரவி தான் ஓசூர் பாகலூரில் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் இவருக்கு போர்ட் இவர் கைக்கு வருது. அந்த செம்மரக்கட்டையில எடுத்து அந்த ரயில்வே பக்கத்தில் உள்ள அந்த யார்டு இருக்கும், லாரி யார்டு, அதுக்குள்ளே வச்சிருந்து யார் சரியான ஆஃபீஸருக்குள்ளே அதை செம்மரக்கட்டையை ஸ்மக்கிள் பண்ணுறது, இப்படி வாழ்க்கை போயிட்டுருக்கு. அப்போ தான் காவல் ஆணையராக இன்றைக்கி இருக்க டிஜிபி சங்கர் ஜிவால் சார் அவர் வந்து பதவி ஏற்கிறாரு. அன்னைக்கு காவல் ஆணையரை வந்து இந்த பழைய வழக்குகள்ல எல்லாம் ஆளுகளை தூக்கக்குள்ள 2021 ஆர்கே நகரில் வந்து ஒரு வழக்கு ஒரு மேலே போடப்படுகிறது. ஆர்ம்ஸ் ஆக்ட் வித் கஞ்சா. வெளியே வந்து தலைமறைவானது தான் ஒரு காக்காதோப்பு பாலாஜி. 12 குட்டாஸ் இருக்குது. பல முக்கிய கொலை வழக்கில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவரோட செயல்பாடு இருக்குது. A+ ரவுடியாக அவர் செயல்பட்டார். மொத்த வழக்குகள் இவர் மீது 59 வழக்குகள் இருக்குது. 66 7 கொலை வழக்கு இவர் நேரடியாக இறங்கி செய்தார். 15 கொலை முறைக்கு வழக்கு, இதர வழக்குகள் நேரடியாக இவர் மேலே இருக்குது. இப்போ இன்னைக்கு என்கவுண்டர் இன்னைக்கு காலைல வந்து ஒரு போலீஸ் வாண்டட் லிஸ்ட்டில் தேடக்குள்ள ஏற்கனவே இவர் வந்து 2021 இவர் துப்பாக்கி முள்ள கைது செஞ்சாங்க. யாரோ சிடி மணியையும் கைது பண்ணாங்க, இவரையும் கைது பண்ணாங்க. அப்போ இவர் கஞ்சாவோட கீழே குதிச்ச போது காலும் கையும் உடஞ்சிட்டு அப்படின்னு காவல்துறை ரெக்கார்டு சொல்லுது. இன்னைக்கு காலையில் இவர் வந்து போலீஸ் விரட்டிட்டு போக்குள்ள இவர் பைக்கை செக் பண்ணக்குள்ள பைக்கில் கஞ்சா இருந்ததாகவும், அதன் பிறகு நிற்காம பைக் எடுத்துகிட்டு இவர் வேகமாக வியாசர்பாடி ஜீவா பகுதியில் இவர் போயிட்டு இருக்குள்ள போலீஸ் விரட்டி போனதாகவும், பைக் ரிப்பேர் ஆகி நின்றுட்டு ரிப்பேர் ஆகி நின்னும் போது இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாரு.
ஓடாத நில்லுன்னு போலீஸ் விரட்டக்குள்ள துப்பாக்கியால் சுட்டார். யார்? காக்காதோப்பு பாலாஜி. அதில் போலீஸ் வாகனமும் கண்ணாடியில் குண்டடிப்பட்டிருக்கு, ப்ளஸ் டோர்லேயும் குண்டடிப்பட்டிருக்கு. அதனால் வேறு வழியின்றி காவல்துறை தற்காப்புக்காக காக்காதோப்பு பாலாஜியை சுட்டுக் கொல்லப்பட்டதாக காவல்துறை வட்டார செய்திகள் வெளியிடுறது. எனக்காக காக்காதோப்பு பாலாஜி இப்போது அவருடைய பிரேதம் வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் இருக்குது. 2 குண்டுகள் நெஞ்சில் பாய்ந்திருக்கு காக்காதோப்பு பாலாஜிக்கு. காவல்துறை சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுதான். காக்காதோப்பு பாலாஜி ரொம்ப சிறிய வயசில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை, அந்த ரெட் சாண்டுக்கு பிறகு வந்து இவர்கிட்ட பெரிய பொருளாதாரம் வந்திருக்கு. அவங்க கண்மணி, அவங்க வேறு மாதிரி, அவங்க அம்மா தான் பேசுகிறாங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதில் காக்காதோப்பு பாலாஜியை பற்றி முக்கியமாக சொல்லணும்னா, சென்னையில் சிடி மணி இவர் ஒரு வழக்குக்காக ஆஜராகிறாங்க. அப்புறம் பிரபல வக்கீலோட காரில் போகிறாங்க. அப்போ சம்பவ செந்தில் யார்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இன்று வரை தேடப்பட்டு கொண்டிருக்கும் சம்போ செந்தில், பாம் சரவணன், இவர்கள் இருவரும் பிளான் பண்ணி அந்த வண்டியில் பாம் அடித்து ஜெமினி பிரிட்ஜ் இறக்கத்தில் பாம் அடித்து கொலை செய்யறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதில் இவங்க தப்பிச்சிட்டாங்க. அதோட சம்போ செந்தில் அப்ஸ்காண்ட் ஆனது தான். ஏன்னா இவர் வந்து காக்காதோப்பு பாலாஜி தன்னை விட மாட்டாருங்கிற ஒரு அச்சமாகவும் இருக்கலாம். அது அவர் அதோட அப்ஸ்காண்ட் ஆனது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ரொம்ப தீவிரமாக போலீஸ் இன்னைக்கு வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க. காக்காதோப்பு பாலாஜி இன்று வந்து இந்த சூழலில் இன்று அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவலை சொல்கிறேன்.
சார், எல்லாருமே வந்து இப்போ இந்த நிறைய என்கவுண்டர்ஸ் நம்ம வந்து லைனா பார்த்துட்டு இருக்கோம். ஜூன் மாசத்துல கூட வந்து ஒரு பிரபல ரவுடியை வந்து சுட்டு பிடிச்சாங்க. இப்போ ஒரு ரவுடியை வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்ந்து நிறைய நடக்குதுன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசினாலும், இன்னொரு பக்கம் வந்து திமுக வந்து நிறைய ரவுடிஸை வந்து இப்போ வந்து குறைச்சிட்டே வராங்க. ஏன்னா வந்து உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக போறாரு, போலீஸ் இலாக்கா அவர்கிட்ட போக போகுது, அதுக்காக எல்லாத்தையும் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ வந்து காவல்துறை வாகனங்களில் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்திருக்கு. 3 ரவுண்டு 4 ரவுண்டு அவரும் சுட்டதாக தகவல் காவல்துறை வட்டாரங்கள்னு சொல்கிறாங்க. காவல்துறையோட டோரில் புல்லட்டு பாஞ்சிருக்கு. அவர் குற்றப்பின்னணியோடு தானே அவங்க இருக்காங்க. குற்றப்பின்னணி உள்ளவங்கள என்கவுண்டர் நம்ம வரவேற்கலை, என்கவுண்டரை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது தான். ஏன்னா அது வந்து நம்ம நீதிமன்றத்தில் இருக்கோம், கோர்ட்டு மூலியமாக தான் ஒருத்தர் தண்டனை கொடுக்கணும். ஆனால் குற்றங்களை குறைப்பதற்கு காவல்துறைக்கு ஒரு வழியும் இல்லை. திருவள்ளுவன் சொல்கிற மாதிரி குடியிற் குடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடுகிறா வள்ளுவன். குடியிற் குடியாரை ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற திருத்த முடியாதவர்களை களை எடுக்கிறது மாதிரி மற்ற நல்ல பயிரை காவந்து பண்ணுறதுக்கு களை எடுக்கிறதா ஒரு வேந்தர் என்றால் அரசன், ஒரு அரசனுக்கு அழகு அப்படின்னு வள்ளுவன் சொல்கிறாரு. வள்ளுவன் வழி நம்ம சொல்லணும்னா அப்படிதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு குற்றப்பின்னணியே இல்லை, உங்கள் மேலே எந்த தப்பு இல்லாதவங்களை கொண்டு போய் என்கவுண்டர் பண்ணலை, உங்கள் குற்றப்பின்னணி இருக்குது, என்கவுண்டரு தேவைப்படுகிறது. இப்போ என்கவுண்டரு, ஃபேக் என்கவுண்டர் இருக்குது பார்த்தீங்களா, கையெல்லாம் கட்டி கண்ணெல்லாம் கட்டி கொண்டு போய் சுடுறது, அது ரொம்ப கொடுமையானது. இது பதிலுக்கு காவல்துறை சுட்டதா சொல்கிற தகவலை தான் நம்ம சொல்ல முடியும். அங்கே என்ன நடந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. காவல்துறை சொன்ன statement as per record encounter அவர் ஃபயர் பண்ணார், நாங்களும் ஃபயர் பண்ணோம். இதில் சொல்லுவாங்க, காலையில் கூட ஒரு ரிட்டையர்டு டிஜிபியோட பேட்டி பார்த்தேன், காலு கீழே சுட வேண்டியதானே அப்படின்னு நெறியாளர் கேட்டார். அந்த பதட்டத்தில் எங்கே பார்த்தாலாம் சுட முடியாது அப்படின்னு இருந்தார். அதுவுமே சரியான ஆன்சரை நான் பார்க்கல. ஏன்னா காலு கீழே சுடலாம், நான் அவ்வளோ பயிற்சி பெற்றவர்கள் தானே காவல்துறையினர், காலு கீழே சுடலாம் அப்படின்றது என்னோட கருத்து. ஆனாலும் வேறு வழி இல்லை அரசுக்கு. இப்போ டெய்லி டெய்லி பாருங்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு போயிட்டுருக்காங்க. இவரெல்லாம் ரொம்ப வருஷம் அப்ஸ்காண்டு, 2021 22 பிறகு அப்ஸ்காண்டு, நிறைய வாய்தா பெண்டிங்கு, வாய்தாக்களுக்கெல்லாம் போய் வழக்கெல்லாம் ஸ்டடி பண்ணணும். அரசாங்கத்தை என்கவுண்டர் பண்ணணுங்கிற தேவை ஆசை கிடையாது. ஆனால் டிபார்ட்மெண்ட்டுக்கு சில தேவைகள் இருக்குது, சில சில வேலைகளை செஞ்சு தான் ஆகணுங்கிறது காவல்துறைக்கு கடமை இருக்குது.
திமுக வந்து இது வந்து இந்த கிளியரன்ஸ், இந்த ரவுடி கிளியரன்ஸ் வந்து ஒரு அடுத்த துணை முதலமைச்சராக வந்தா ஒரு நல்ல ஒரு மாநிலமா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பண்றாங்க சார். நிறைய அப்படி ஒரு கருத்து சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லை. அப்படி பார்த்தா அப்புறம் அவன் எப்படி எங்கள் அப்பா பேர் கெட்ட பேர் ஆகணும், என் பேர் நல்ல பேர் ஆகணுங்கிற மாதிரில இருக்குது. அப்புறம் சார் முதல்வராக இருக்கார், அவர் தானே இப்போ முதல்வராக இருக்கார், அவருக்கு தானே எல்லா பொறுப்பு. என்கவுண்டருங்கிறது வந்து அரசுக்கு சில தேவைகள் இருக்குது. சட்ட ஒழுங்கை குறைக்கணும், குற்றங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணுங்குள்ள சில தேவைகள் இருக்குது. அப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி 13 பேரை சுட்டு தள்ளாரு, அது எந்த கணக்கில் சேர்க்கறது? ஸ்டெர்லைட் ஆலையில் அது என்ன என்கவுண்டரா? அது அவங்களாம் குற்றப்பின்னணி உள்ளவங்களா? அப்பாவி பொதுஜனம் தானே, அவங்கள சுட்டாரு, எப்படி சுட்டார், என்ன கணக்கு அது? அதனால் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு ரவுடிசம் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது அரசின் கடமை, பொதுமக்களுடைய ஆவலும் அதுதான். ஆனால் ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பொது என்கவுண்டர் தான் தீர்வானா நான் ஒத்துக்க மாட்டேன். கிட்டத்தட்ட இவர் 20 வருஷமாக இவர் மேலே உள்ள குற்றப்பின்னணி சொல்கிறாங்க. 20 வருஷமாக ஏன் தண்டனை வாங்கி கொடுக்கல? போலீஸு வாங்கி கொடுத்துருக்கணும்ல. ஒரு வழக்கில் தண்டனை ஆனால் கூட முடிஞ்சு போச்சு இல்லை. அப்போ தண்டனை வாங்கி கொடுக்காது யாரோட தப்பு? காவல்துறையும் ஜுடிஷியலோட இது பெரிய வீக்னஸ் தானே. ஜுடிஷியல் எத்தனை ஜட்ஜி இருக்காங்க, கேள்வி கேட்டிருக்கணும்ல, எங்கே அக்யூஸ்ட், எங்கே ரிமாண்ட் பண்ணுங்க, எங்கே வாரண்ட், எங்கே வாரண்ட் வச்சு பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லணும்ல. சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வராதுல்ல. ஏன் என்கவுண்டர் பண்ணணும்? அதோட்டு காவல்துறையும் கண்டுக்கிறது கிடையாது. அப்புறம் என்கவுண்டர் பண்ணுவேன்னா அதை எப்படி ஒத்துக்க முடியும்? நீ வழக்குக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, சார்ஜ் ஷீட்டு போடுங்க, தண்டனை வாங்கி கொடுங்க. அதுக்கு தானே நீதிமன்றம் இருக்குது, அதுக்கு தானே அரசு வக்கீல் நாங்களாம் இருக்கோம். தண்டனை வாங்கி கொடுக்குறது சரியான வழி.
சரி, இப்போ நீங்க வந்து காக்காதோப்பு பாலாஜி அவங்க அம்மா பேசும்போது ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த என்கவுண்டர் காரணம் வந்து சம்போ செந்தில் தான், அவன் தான் வந்து என் பிள்ளைய வந்து மாட்டி விட்டான், இந்த இதுல வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என் புள்ள 10 வருஷமா எந்த தப்பும் பண்றது கிடையாது, இதெல்லாம் வந்து பழைய மோட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா இருக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த 2021 இவரை கைது பண்ணியிருக்காங்க போலீஸ், ஆர்கே நகர் போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. ஆர்ம்ஸ் ஆக்ட் கஞ்சா வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படி சொல்ல முடியாது நம்ம. 2021 நீங்கள் 4 வருஷம் தானே ஆகுது. ஆனால் சம்போ செந்தில் இவருக்கு நேரிட்ட எதிரி சம்போ செந்தில் தான். ஏன்னா அவங்க தான் வந்து இவர் ஆன் ஆஃப் ஃப்ளேவர்கிட்ட வச்சு பாம் அடிக்க பார்த்தாங்க. அவர்
வேலூர் சிறையில ஏதோ ஒரு பிரச்சனை கூட அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது அந்த மாதிரி அந்த ஒரு மோட்டிவ் தான் இருக்கு
மோட்டிவ் இருக்கும், ரவுடிசத்துக்குள்ள மோட்டிவ் இல்லாமல் எப்படி இருக்கும்? அவங்களும் மோட்டிவ் இருக்கும். சம்பவ செந்தில் இன்னைக்கு போலீஸ் தேடிட்டு தானே இருக்காங்க ஆம்ஸ்ட்ராங் கொலையில். நான் அவரை பிடிக்கல இல்லை, அதனால் அதுக்கு இதுக்கும் எப்படி சாத்தியப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க அம்மாவோட இன்டர்வியூ நானும் பார்த்தேன். பட் அது வேறு ட்ராக், இது வேறு ட்ராக்காக தான் நான் பார்க்குறேன்.
சார். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு காலையில வந்து என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதாவது எதிர்கட்சிகள் அந்த மாதிரி ஒரு பாஜக அந்த மாதிரிலாம் என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவங்க ஆம்ஸ்ட்ராங் கொலையோட உண்மையான குற்றவாளியை தப்பிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வந்து அப்பப்போ என்கவுண்டர் பண்ணி வந்து எல்லாத்தையும் மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்றாங்க சார். அது உண்மையா சார்?
நான் அந்த ஆஸ்பெக்டில் பார்க்க வேண்டியதில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஆல்மோஸ்ட் அந்த விசாரணை முடிஞ்சிட்டு 90% முடிஞ்சிட்டு. இன்னும் சம்பவ செந்தில், சீசிங் ராஜா, பாம் சரவணன், இந்த மொட்டை சுரேஷ் இவங்கெல்லாம் வந்து கைது செய்யப்பட்டோம். அவங்கள போலீஸ் தனிப்பட அமைச்சு தேடிட்டு தான் இருக்கு, இன்னும் பிடிக்க முடியல. பிடிச்சிட்டாங்கன்னா வழக்கு முடிச்சிட போகிறாங்க. சார்ஜ் ஷீட் போட சொல்லிட்டாரு கமிஷனர் அருண் சார். அவங்களெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி போடுவாங்க. அவங்களோட ரோல் என்னவோ அவங்கள வந்த பிறகு கன்ஃபெஷன் வாங்கிட்டு சார்ஜ் ஷீட்டில் சேர்த்துட போகிறாங்க. அவ்வளோதான் வழக்கு. அது கேஸை நம்ம கோர்ட்டு நீதிமன்றம் தான் நம்ம தீர்ப்பு கொடுக்கணும். அதான சரி, எவ்வளோ நாள் தான் பெண்டிங் வச்சுட்டு இருக்க முடியும் போலீஸு. காக்காதோப்பு பாலாஜி இவர் வேறு விதமான குற்றப்பின்னணியில் இருக்கார். அதனால இவரை என்கவுண்டர் பண்ணது இது வேற குற்றக்கதை, அது வேறு குற்றக்கதை. அது இன்னும் சம்பவ செந்தில பிடிக்கவே இல்லையே என்ன போலீஸு. சம்பவ செந்தில பிடிச்ச பிறகு என்கவுண்டர் பண்ணி தான் நீங்கள் சொல்கிறது ரைட்டு, ஏதாவது சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு. அதுக்கெல்லாம் ஒன்றும் வழியே இல்லை. ரெண்டாவது போலீஸ் ஒரு அக்யூஸ்ட் சொல்கிறத கேட்டு இன்னொருத்தர் சுட மாட்டாங்க. அவங்களுக்கு சில ரெக்கார்டு இருக்குது. சுட்டுட்டா போலீஸ் அப்படியே எல்லாம் வீட்டை பக்கம் போயிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ்லேருந்து 1008 என்கொயரி இருக்குது. எல்லா விசாரணையும் அவங்க கடக்கணும், பதில் சொல்லணும். அதனால் அப்படி எளிதாகலாம் எடை போட தேவையில்லை.
சார், வடசென்னையில அதுவும் வடசென்னையை நோக்கி இத்தனை ஒரு ரவுடிஸ், ஒரு என்கவுண்டர்ஸ், ஒரு கொலை இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கு சார். அது வடசென்னையே ஒரு பதட்டமான இதுவாகவே வச்சு காப்பாத்துறாங்க. ஏன்னா இதுவும் கூட பாத்தீங்கன்னா முதலமைச்சரோட தொகுதிக்கு பக்கத்து தொகுதி, முன்னாடி கொலை நடந்ததும் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்ததும் பக்கத்து தொகுதி. ஸோ ஒரு மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக ஒரு நடந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு சார்.
அப்படிலாம் கிடையாது. யார் தொகுதிக்கு பக்கத்தில் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நம்ம ஸ்டேட்டில் நம்ம பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களே வந்து இங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால் கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. முதல்வர்கிட்ட பக்கத்தில் நடக்குது, அந்த நடக்குது, இந்த நடக்குதுங்களாம் இல்லை, நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நான் மறுக்கவே இல்லையே. இப்போ அதாவது இந்த ரவுடிசர் வரலாறுல அவங்களுக்கு ஜாதி, மதம், மொழி, இனம் அதை பற்றியெல்லாம் எதை பற்றி கவலை இருக்காது. யார் வீட்டு பக்கத்தில் எந்த பயமும் இருக்காது. அவங்களுடைய குணாதிசயம் அப்படி தான் இருக்கும். அதனால் வட சென்னைனா குற்றவாளி போலவும் தென் சென்னைனா என்னமோ நல்லவங்க மாதிரி கட்டமைக்க வேண்டியதில்லை. அது எல்லாரும் அதை கட்டமைக்கிறாங்க, அதை நான் ஒத்துக்க மாட்டேன். வட சென்னையில் எவ்வளோ கலெக்டர் இருக்காங்க, எவ்வளோ சினிமாவில் நடிக்கிறாங்க, சினிமா எடுக்கிறாங்க, நிறைய பணக்காரவங்க ஆகிட்டாங்க. நான் நிறைய இடம்லாம் விலை போகுது. இப்போ வட சென்னை ரேட்லாம் எங்கே எகிரி போச்சு. போய் பாருங்கள், வட சென்னையில் ரேட்லாம் கேட்டு பாருங்கள், எவ்வளோ ஃபேக்ட்ரி வந்துட்டு எவ்வளோ வேலை வாய்ப்பு வந்துட்டு. ஆனாலும் அப்படி ஒரு சினாரியோவை கட்டமைக்கிறாங்க. வட சென்னைனா நீ அக்யூஸ்டு, அது தப்பு. எந்த ஊரில் அக்யூஸ்ட் இல்லை? கன்னியாகுமரியில் அக்யூஸ்ட் இல்லையா?
சொல்லுங்க? தென்கோடி இருக்கு. கன்னியாகுமரி தென் சென்னையில் அக்யூஸ்ட் இல்லையா? எல்லா ஊர்லேயும் இருக்கு. கடலூர்ல இல்லையா? பாண்டிச்சேரியில் எல்லா ஊர்லேயும் இருக்கு. அதனால அது சொல்லாதீங்க. ஆனால் ஒரு கட்டமைப்பை கட்டமைக்கிறாங்க. வடசென்னை தான் அக்யூஸ்டு, அவங்க பேசுகிற பாஷை வந்து கலீஜாக இருக்கும். இது தவறு. இது அவங்களும் நம்மளை போன்ற மனிதர்கள். சமுதாயத்தில் அவங்க ஏதோ ஒரு காரண கட்டத்தில் ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டுறாங்க. ஆனால் அதை அப்படியே ஜூம் பண்ணிடுறாங்க. அதை சில திரைப்படங்களும் அது மாதிரி காமிக்குது, வடசென்னைனா அக்யூஸ்ட்னு. அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். எல்லா ஊர்லேயும் அக்யூஸ்ட் இருக்காங்கங்க. இந்த ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் தான் நம்மளே என்ன மாறுவோம்னு நமக்கு தெரியாதே. சூழ்நிலை தானே எல்லாரையும் மாற்றுது. ஒரு இடத்துல ஹீரோயிசமாக மாறலாம், ஒரு இடத்துல சூழ்நிலை மாறலாம். ஏன்னா சூழ்நிலை தானே மாற்றுது. அதனால் அது மாதிரிலாம் சொல்ல வேண்டாம். அவங்களும் நம்மளை போன்ற மனிதர்கள், அவங்களுக்கும் எல்லா நல்லது கெட்டது தெரியும். ஆனால் கட்டமைக்கிறது இப்படி சொல்கிறாங்க.
சார், இப்ப இந்த என்கவுண்டர் அடுத்தடுத்து என்ன சார் நடக்கும்? ஏன்னா இப்பவே வந்து வடசென்னையில காலையில இருந்து ஒரு மாதிரி பதட்டமான சூழ்நிலை இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. இது ஏதோ அதாவது இம்பாக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இல்ல வந்து ரொம்ப அமைதியா அப்படியே முடியுது சார்?
இல்லை, அப்படி இல்லை. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து ஒரு பதட்டமாக இருந்துச்சுன்னா அவர் வந்து கட்சி தலைவராக இருந்தார். இவருக்கு ஒன்றும் பெரிய அரசியல் கட்சியிலெல்லாம் இவர் இல்லை. அதனால் காவல்துறை அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிக்குவாங்க. அது தெரியும் அவங்களுக்கு அது எப்படி பண்ணணும்னா. கொஞ்சம் பதட்டம் இருக்க தான் செய்யும். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட 20 வருஷமாக அதே ஏரியாவில் வளம் வந்தவர் இல்லையா? அவருக்கு ஆதரவாளர்கள், அவரை ஃபாலோயர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, கொஞ்சம் பதட்டம் இருக்கும். காவல்துறை அதிகப்படுத்தியிருக்காங்க, பாதுகாப்பு அதிகப்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் இருக்கும் தான்.
சார் ரொம்ப நன்றி சார். உடனே வந்து இந்த என்கவுண்டர் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்காக சொல்லணும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.